பாராட்டு எப்படி சொ அதுக்கு முன்னாடி பாராட்டி சரிங்கிறது சரியாக இருக்கிறது சரின்னு தானுங்க சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தநாள் அதோடு விடணும் இல்லை இவ்வளோ வெள்ளச்சேதம் திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும்போது மேத்து வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டேறீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும் நினைக்கிற அதை பாராட்டணும் இல்லை எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னா மன நோயாளிகளை அப்படி ஒன்னும் இல்லை இல்லை சரியானது சரி தவறுனா தவறுதான் ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை இது எப்படி சொல்லியிருக்காரு அவர் ரொம்ப நாள கண்காணிச்சிட்டு தானே இருக்காரு புது புதுசாக கண்காணிக்கிறாங்கல்ல எங்களை அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து சொல்லியிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட முறையில பேசி பாக்குறது அந்த கருத்து மோதல் இருக்கிறது வேலை அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் நேர் சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுக்கும் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்ச நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்ன ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானே அங்கே பிரிவினைவாத இயக்கமாக இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தாகிதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் அண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா சொம்னேன் இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா இந்தி ஹிந்தி படிங்கிறது இந்தி சாவணிசம் இல்லையே சமஸ்கிருதம் படிங்கிறது சமணி சமஸ்கிருத சாவனிசம் இல்லையே அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவணி எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாகப்படக்கும் பிறந்திருந்தால் தமிழ் சாவணி சமுங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புல்ல குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை என்ன ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்கள் கட்சியில் இருக்கற பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுகிறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய் எத்தனை வருஷம் இருப்பேன் எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்பேன் ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னொரு இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுகிறது மட்டும் வெளியில் வருது எப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா

எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு மற்ற தானை புயல் இல்லை ஓகி புயல் சொல்லுங்கள் இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம் நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போது நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி மக்கள் கேட்கும்போது நீங்கள் உதவலை தானை புயலில் நீங்கள் வந்தீங்களா ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா அதுக்குரிய இடரை கொடுத்தீங்க இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவெடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்துக்க தர முடியாத வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல் மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது நாங்கள் கொடுக்குறதானே மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி வேறு உங்களுக்கு எதாவது காசு இருக்கா பெருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கட்டுற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற அந்த வாங்கிக்கு ஒரு வரி இருக்குது நான் இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்குது எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைனா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்க தேச துறவி ஆயிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்குது பாருங்கள் இன்றைக்கி நான் பேசுகிறது அன்னைக்கே எங்கள் தாத்தா தெய்வ முத்திரமணி தர சொர் நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச ரோகின்றாங்கிறார் அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருங்க பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க தான் தெனா போய் சந்திக்கிறாங்க பேசுகிறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லோரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை செஞ்சுருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெலாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்கள் என்ன பேசுனாங்க கொடுமை சார் திமுக எதிர்க்காம இப்போ எதிர்க்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க நாடகம் தெரியுதுல்ல நாடகம் இதை கொண்டு வர சொன்னது யார் தம்பி அண்ணாமலை கூட சொல்கிறது கேட்டதே இவங்க தான்னு ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெருக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்துருக்கோம் மீதியில் நீங்கள் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான் அவங்க தான் சொல்கிறாங்களே மத்திய மத்திய அமைச்சரவை அமைச்சரகத்துலேருந்து சொல்கிறாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்கள் கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்கள் தடுப்போங்கிறீங்க ஆனால் அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நானும் அதான் சொல்கிறேன் எடுந்த பாப்ப நீ எடுத்துருங்க நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பாப்ப எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் ஒரு இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டன் தூக்கில தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருது எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்குத்தான் செக் எடுத்ததெல்லாம் அதுக்கு தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது ம வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படைகள் இருக்குல்ல கங்கை படைகளையும் இருக்குல்ல இடம் அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் நீட்டு நாய் செய்வேன் வேறு எங்கேயும் நீற்று எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன்னு இல்லாத வீடு மாதிரி தலைவனு இல்லாத நாடாக அது இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீ பா நான் பார்ப்பேன் நீங்கள் வந்து நான் போராட போறேன் பதிமூணாந்தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிருந்துட்டு வேற பேரில் இறக்குறது எப்படி எடுக்கப்படுற முதலாளியாரு மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுக்கு ஏற்கனவே அங்கே இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்கேன் வெரி நாய் சேல துணியை கட்டிச்சு கொதரும்ல அப்படி கொதறி போட்டிருக்கேன் என் நிலத்தை வாங்கலை ஒரு தடவை என்னோட வாகனத்தில் பயணம் பண்ணுங்கள் ரெண்டு கரையில எப்படி குவித்து வச்சுருக்கேன் என் மலையை தாயின் மாற அறுத்து விற்கிறவனை உலகத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா தாயின் மாற அறுத்து விற்கிறவனை இங்கே தான் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அங்கே இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ராசர் வச்சுருக்கோம் நாங்கள்லாம் க இது இது கல்குவாரி கண்டரை எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சுருக்காரு இல்லை பினராயி விஜயன் வச்சுருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்களா இல்லை சொல்லுங்கள் யார் வச்சுருக்கா இங்கே தான் இருக்குது ஒரு பக்கம் மிடாஸ் இருக்குது இங்கே சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்குது தென் மாநிலங்களில் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல் மது பீர் பிராண்டி விஷ்கி ரம் எல்லாம் தீர்த்தம் கோயிலில் கொடுக்குறாங்கள புனித நீர் அது கேட்டால் முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாரி யாரு விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி நான் மன்னர் மன்னன் கடுமையா சாடுறேன் உன் தகுதிக்காத இந்த விருது ஒரு தரமா உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமை அடைய போற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன் அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுப்பீங்க நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சுட்டார் அவர் எதுக்காக நீங்க இது பண்றீங்க இதுதான் உங்க ஜனநாயகமா இதுதான் உங்க மாண்பா பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்னை கேட்டால் அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தக்காரங்கிட்ட கேட்குறேன் நீ யார் முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய்யும் ஏ அடிப்படை அறிவே நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல ஒன்றால் இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்கள் தெப்பப்பா சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுகிறேன் நீங்கள் அந்த கோயிலுக்கு முன்பு உங்கள் சாமிக்கு முன்னாடி இருந்து சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்போ நீ எதுக்கு நான் என்ன கிம்பேன் பண்ணி கிரு திம்பே பாம்பு கிருதி மாட்டு கிருதிம்பே ஆட்டு கருதி பூனை கருதி எதை இந்த என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவை நாகாலாந்துல போய் போய்க்கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரமாட்டிருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ள புண்ணு திங்க மாட்டே நீ வெங்காயம் திங்க மாட்ட நான் அதான் கேட்குறேண்ணா நான் அதான் கேட்குறேண்ணா வெங்காய விலையா ஏறிடுச்சுன்னா அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்கிறதுல அதை பத்தி எனக்கு கவலை மாட்டுக்கறிது கூட தான் நீங்க திங்குறதில்ல அதை பத்தி எங்கப்படுறீங்க மாடு புனிதம் தானே திங்கக்கூடாது நீ சரியான ஆண் மக்களாக இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் பிரதமரா ஊரானுக்கு கூட்டி விடுவா உள்ள கொண்டு புரிவி இதான் உங்கள் தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ணுற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ கறியை விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்கிற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமியம் கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்குற காசு நிற்குது கறி நாங்குதுன்னா உனக்கு கசக்குதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்யி முதல்ல நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேலே அக்கறை காட்டுற ஏன் ஏற்றுமதி செய்கிறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிற ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேர் கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்கிறது இதை தடை செய்யறது அதே போல் ஐடிபிஎல் இந்த குழாய் எண்ணெய் குழாய் போட்டு விவசாயிகள் பல்வேறு பண்ணியிருக்காங்க அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலேருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இங்கேருந்து அது கோவாவுக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என்னெல்லாம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்கள் அதுதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வெளியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல் நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே உயர் அழுத்தம் மின்கோபுரம் போகுது நான் என்னென்னு விவசாயம் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்போ இ இது வந்து நீ பதிச்சுருப்பாப்ப நீ பதிச்சு வேற பேசிட்டு இருக்க நேரம் இல்லை நீ பதி